வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது லோங்கனில் இது வந்து ரூபி லோங்கன். இந்த ரூபி லோங்கன் இதுக்கு கலர், இந்த கலர் தான் காரணம். பொதுவாக ரூபி லோங்கன்லாம் பாட்டில் வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து சின்ன, ரொம்ப பெரிய மரமெல்லாம் வராது, இது சின்ன சைஸ் தான், இப்படி தான் இருக்கும். இந்த இலைகளை பார்த்தீங்களா இப்படி இருக்கும். இதுதான் ரூபி லோங்கன். ரூபி லோங்கனை ஐடென்டி பண்ணதுக்கு இலை வந்து கரெக்டாக இந்த கலரில் இருக்கும். இது எல்லாம் நிழலில் வளர்றது கிடையாது, இதெல்லாம் வெப்பமண்டல பிரதேசங்களில் வளர்கிற வெரைட்டிஸ் தான் இந்த லோங்கன். லோங்கனில் இது மட்டும் இல்லை, இப்போ லோங்கனில் இந்த வெரைட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஹோம்க்ரோனோட எடவான்னு ஒரு வெரைட்டி. இது எல்லாம் ஆல் சீசன் ஒயிட் லோங்கன். அப்புறம் பார்த்துடுங்க வெரைட்டிஸ்களை நான் நேம் காட்டுறேன் பாருங்கள். இது இது பூனகிரே, இது மட்டலாடா, இது வந்து அரோமா துரியன். இது வந்து வாசம் வந்து துரியன் வாசமும் சுவையும் அதே மாதிரி தான் இருக்கும். துரியன் பழம் அந்த டேஸ்ட் வரும். இது எல்லாமே நம்ம வெப்பமண்டல ஏரியாவில் நல்லா வரும். பார்த்துட்டீங்களா? நானும் இங்கே ஓப்பன் பிளேஸில் தான் வச்சுருப்பேன். ஏன்னா ஓப்பன் பிளேஸில் வச்சா தான் இது நல்லா வளரும். நல்ல வெயில் வேணும். இது தாய்லாந்து, சைனா, ஜப்பான் இந்த மாதிரி நாடுகளில் நமக்கு நல்லா வளருது. பங்களாதேஷு. இதில் white longan, all season longan, ruby longan இது எல்லாமே இப்போ நம்மகிட்ட ஃப்ரூட்டோடி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வெரைட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிள். இந்த லோங்கனில் இந்த மாதிரி லீஃப் வந்து நீளமாக வருதுல்ல, ரொம்ப நீளமாக வர்றது வந்து காய்க்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எங்கள் ஏரியாவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய இடங்களில் நிற்குது, பட் காய்க்காது. அது என்ன ரீசன்னு தெரில. ஸோ அது வந்து சீடில் வர்றது தான் மேக்ஸிமம் அந்த ப்ராப்ளங்கள் வரும். இது எல்லாமே பட்டிங், நம்மகிட்ட உள்ளது எல்லாமே பட்டு அயனி தான். ஸோ இந்த மாதிரி அதாவது இந்த லோங்கன், புலோசன், ரம்புட்டான் இதிலெல்லாம் எல்லா வெரைட்டிஸும் நம்மகிட்ட அவைலபிள் தான். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.